லோகே விக்யாத பௌருஷம் கியாத பௌருஷம் விக்யாத பௌருஷம் லோகே. அவருடைய ஆண்மை, பௌருஷம்னா ஆண்மை, அவருடைய பிரபாவம் எப்ப தெரிஞ்சதுன்னா உலகத்துக்கு முழுக்க தெரியும். எப்பலேருந்து தெரிஞ்சதுன்னா 12வது வயசுலேருந்து தெரியுமா. சிவதனுர் பங்கம் பண்ணினத்துலேருந்து எங்கே போனாலும் ராமரை தெரியுமா. லோகே விக்யாத பௌருஷம் இன்னைக்கும் தெரியும். ஃபோன் இருக்கிறதுனால எல்லாருக்கும் தெரியும். அப்படி கம்யூனிகேஷனே இல்லாத காலத்தில் ராமரை தெரியுமா. லோகே விக்யாத பௌருஷம் தீர்க்கபாகும், தீர்க்கபாகுன்னா ஆஜானுபாகுவா முழங்கால தொடர்தான் சுவாமியினுடைய கைகள் இரண்டும். தீர்க்கபாகும் மகாசத்துவம், மகாத்மாங்கிறார். சாதாரண மனுஷன் இல்ல, மகாத்மா. மகாசத்துவம் என்ன அங்கேயும் சொல்ல, அகம் வேத்மி மகாத்மானம். ஏன் விஸ்வாமித்திரர் உண்டி தான் சொல்லலாமா, நான் சொல்லக்கூடாதாங்கிறார் வால்மீகி. அதே மாதிரி மகாசத்துவம் மத்த மாதங்ககாமினம், யானை மாதிரி மதம் பிடிச்ச யானை மாதிரி கம்பீரமாக நடக்கிறாராம். இது வர்ணிக்க ஆரம்பித்த உடனே எல்லாம் தாண்டி விட்டார். அவரோ தேரில் வர்றார். இங்கே தேரில் வர்றவர் உட்காந்துருந்தாலும் வருவார், வேணா நின்றுட்டு வரட்டும். இதுவே பஸ்ஸில் நின்றுட்டே வரான். சீட்டு இருந்தால் கூட சில பேர் நிற்பான். இந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் ஒரு துர்குணம் என்ன தெரியுமோ, மெட்ராஸில் சீட்டு இருக்கும்போது நிற்கணும்னு தோணும், சீட்டு இல்லாத நேரத்தில் உட்காரணும்னு தோணும். அந்த சீட்டு இருந்தால் கூட சில பேர் பிடிச்சிட்டே வரான் பாருங்க. அது மாதிரி தேரில் நின்றுட்டு வரட்டும், இல்லை ரெண்டுக்குள்ளே ஒன்று தானே பண்ண முடியும். இன்னும் உட்காரணும், இல்லை நிற்கணும். மத்த மாதங்க காமினம் நடந்தாருங்கிற யானை மாதிரி. தேரில் குறுக்க நடப்பணும் யாராவது. ஒருத்தர் நடந்தார், ஒரு நம்பூரி ஒருத்தர் நடந்தார். தேரில் கேரேஜ் இருக்கணும், இந்த கம்பார்ட்மெண்ட்டு, இந்த கோடிக்கு அந்த கோடிக்கு போயிட்டு போயிட்டு வந்தாரா ஒரு நம்பூரி. ஏன் போகிறேன்னு நான் சீக்கிரம் எனக்கு திருச்சூர் ஏத்தணும்னாராம் அவர். ரயில் தான் போயின்னு இருக்கு, நீ போய் என்ன பிரயோஜனம்? அது மாதிரி அசடோ ராமர், மத்த மாதங்க காமின் அசடா ராமர். அதனால தான் வால்மீகி தேரில் வரான்னாரே தவிர மின்பின்னெல்லாம் சேர்த்து சொல்கிறார். இனிமேதான் தேரை விட்டு இறங்க போகிறார் அவர். இருந்தாலும் முன்னாடி பார்த்தது எல்லாத்தையும் மனசில் வச்சுன்னு சொல்கிறார். மத்த மாதங்க காமினம் சந்திரகாந்தானனம்.
ताननं
சந்திரன் போல சந்திரானனம் சரதிந்து சமவதனா. திருப்பி திருப்பி நாராயண தீர்த்தர் சொல்லுவார், சரத்கால சந்திரன் போன்ற திருமுக மண்டலம். சந்திரன் போன்ற முகம் தானே எல்லா இடத்துலையும் கேட்டிருக்கோம். இங்கே மாறுதல். சந்திர சந்திரா சந்திரானனம் இல்லை, சந்திர காந்தானனம். சந்திரனுடைய கிரணம் இருக்கு பாருங்கோ, காந்தி, அது போன்ற முகமா. சந்திரன் போன்ற முகம்னு தானே சொல்லுவா, சந்திர கிரணம் போன்ற முகம்னு யாராவது சொல்லுவாளோ? ஏன் சொல்றாருன்னா, மொட்டை மாடியில் போய் படுத்துன்னு ஆகாசத்தை சந்திரனையே பார்த்துன்னு இருக்கான், அதை என்ஜாய் பண்ணணும்னு போய் சந்திரனையே பார்த்துன்னு படுத்துன்னு இருப்பான். 2 மணி நேரம் ஆச்சுன்னா அலுப்பு வந்துடும், திருப்பி படுக்க தூக்கம் வந்துடுவான். இந்த பார்க்கறது வேணா அழுக்குமே தவிர ஜில்லுப்பு அழுக்குமோ? அந்த ஜில்லுப்பு வேணும், பார்க்கறது வேணா அழுக்கும். அதனால சந்திரன் மாதிரி இருந்தால் ராமனை பார்க்கறதுக்கு அலுப்பு வரும், ஜில்லுப்பு யாருக்குமே அலுப்பு வராது. அதனால ராமருடைய முகம் சந்திரன் போல இல்லை, சந்திரனுடைய கிரணம் போலங்கிற சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரியதர்சனம்.
अतीव प्रियदर्शनम्
பார்த்தது போரும்னு தோறாதான் வெச்சகண் வாங்காமல் அதி பிரியதரிசனம்னாலே போதும். பிரியதரிசனம்னாலே வெச்சகண் வாங்காம இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்ப மாட்டா, பார்த்துட்டே இருப்பா. அது போராதுன்னு அதீவ பிரியதர்சனம். இவ்வளவு குணங்கள் ராமருக்கு அழகு, இவ்வளவு ஆசையா ஜனங்கள்லாம் இருக்காளே, வெச்சகன் வாங்காமல் பார்க்கறாளே, என்னத்தினாலேங்கிறார். அதுக்கு மேல சொல்றார் அவர், ரூபௌதாரிய குணைகி பும்சாம் திருஷ்டி சித்தாபஹாரிணம்.
रूपौदार्यगुणैः चित्तापहारिणम्
ரூபத்தினால கண்களையும் குணங்கள்னால ஹிருதயத்தையும் அபகரிச்சிருக்கார். அழகு அழகு இருந்தா கண்ணை பறிக்கிறது, குணம் இருந்தால் தான் மனசுக்கு பிடிக்கும். கண்ணுக்கு வேணா அழகு பிடிக்கும், மனசுக்கு குணம் இருந்தால் தான் பிடிக்கும். அதனால ராமர் என்ன பண்ணார்னா, மனசுனால குணங்கள்னால உத்தம குணங்கள்னால ஜனங்களுடைய ஹிருதயங்களையும் ரூபத்தினால கண்களையும் அபகரிச்சு விட்டாராம். திருஷ்டி சித்தாபகாரிணம். கர்மா எது மாதிரினா கர்மாபிதப்தாக. நல்ல மே மாதம் பீக்கு, மே 21 தான் டாப் மோஸ்ட் வெயில் உக்ரம். அந்த மே 21 நமக்கு நம்ம ஊருக்கு அன்னைக்கு எவ்வளவு உஷ்ணம், அக்னி நட்சத்திரத்தில் தாங்க முடியாது. இப்படி அப்படி உஷ்ணம் அவ்வளவு தகிச்சுருக்கிற நேரத்தில் அப்படியே ஐஸ் கட்டி மழை பொய்யறது, அப்படியே பெய்யறது ஐஸ் கட்டி. கர்மாபிதப்தா பர்ஜன்யம் ஹ்லாதயந்தமிவ எப்படி ஜனங்கள்லாம் சந்தோஷப்படுவாளோ அதுபோல ராமனை பார்த்தா சந்தோஷப்படுவாள்.
तमिव प्रजाः
இப்பேற்பட்ட இந்த ராமனை ந தர்ப்பசமாயாந்தம் பஷ்யமானோ நராதி.
न तदर्पसमायान्तं पश्यमानो नराधिपः।
அப்படி பார்க்கிறார், மாடியிலேருந்து பார்த்தது போரும்னு தோணலை. என்னமா தோணும்? சாதாரண குழந்தையா இருந்தாலே அழகாக இருந்தால் தோணாது. சாட்சாத் பரமாத்மா வைகுண்டவாசி, அவரை பார்த்தது போறோம்னு எப்படி தோணும்? கூப்பிட்டா சுமந்திரன், நிறுத்தாதேன்னா, தேரை நிறுத்தாத, நான் சொல்கிற பிறந்து கழகி மேற்கி போயிட்டு போயிட்டு வாங்குறார். நத தர்ப்ப சமாயாந்தம் பஷ்யமா நராதிபா.
समायान्तं पश्यमानो नराधिपः।
ஒரு வழியா தேர்லேருந்து இறங்கி சுவாமி நேராக உள்ளே வந்து அப்பா கூப்பிட்டாரோன்னு ஜன சமுத்திரமாக இருக்குது, அதை அப்படியே விளக்கிண்டு சுவாமி நேராக உள்ளே வந்து அப்பாவை நமஸ்காரம் பண்ண. எப்போ பார்த்தாலும் நமஸ்காரம் பண்ணுவார். ஒரு நாளைக்கு 10 தடவை அப்பாவை பார்த்தாலும் நமஸ்காரம் பண்ணுவார். நமஸ்காரம் மாத்திரமில்லை, அபிவாதனம், அபிவாதியை சொல்லுவாராம்.
नामस्वं
நாமஸ்வம் ஸ்ராவயன் ராமஹா வவந்தே சரணௌ பிதுஹு.
ववन्दे चरणौ पितुः।
அப்பாவுக்கு நம்ம சாஷ்டாங்கமா அப்படியே கொக்கு பிடிக்கிற மாதிரி பாவனை இல்லை, சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி அபிவாதி நிறுத்தி அபிவாதியை சொல்லு. நாமஸ்வம் ஸ்ராவயன்னே வவந்தே சரணௌ பிதுகு.
श्रावयन् चरणौ पितुः।
அப்படி கீழே விழுந்து அபிவாதியை சொல்லி விழுந்து நமஸ்காரம் பண்ணி அபிவாதியை சொல்லிட்டு நிற்கிற ராமனை பார்த்தாராம் தசரதன். அப்படியே இந்த ஃப்ளாஷ்பேக் பழைய ஞாபகம் வந்துருச்சு. என்ன ஞாபகம்னா, 24 வயசுல தான் அலங்காரம் பண்ணிண்டு கண்ணாடி முன்னாடி நின்னுண்டு தன்னை பார்த்தது ஞாபகம் வந்துதான். அந்த தசரதம் மாதிரியே இருக்காரா ராமர்.
अलङ्कृतमिवात्मानम् आदर्शदलसंस्थितम्
அலங்கிருதமிவாத்மானம் ஆதர்ஷ தல சம்ஸ்திதம். தசரதனுக்கே கண்படும் போல அழகா இருக்காரு சுவாமி. அழகு மாத்திரமா தசரதனுடைய கண்கள்ல ஆனந்த பாஷ்பம். ராமா, உன்னுடைய சத்குணங்கள்னால, நல்ல குணங்கள்னால இத்தனை ஜனங்களுடைய மனசையும் ஆகர்ஷிச்சு வச்சுருக்கியே. யதஸ்த்வயா பிரஜாச்சேமா ஸ்வகுணைஹி அனுரஞ்சிதா.
प्रजाश्चेमाः स्वगुणैः अनुरञ्जिताः।
இல்லை அடக்குமுறை இல்லை, குண்டாந்தடி இல்லை, மிரட்டி கிரட்டி இல்லை, ஓட்டு இல்லை எலெக்ஷனில். பின்ன என்ன ஆசைப்பட்டு ஸ்வகுணைர் அனுரஞ்சிதா, உன்னோட குணங்கள்னால இத்தனை ஜனங்களும் நீ வரணும் நீ வரணும்னு ஆசைப்படுறாளே.
गुणैः अनुरञ्जिताः।
அதனால தஸ்மாத்வம் புஷ்யயோகேனா யௌவராஜ்ய, நாளைக்கு புஷ்யம் நட்சத்திரம் பூசம், அதனால உனக்கு நாளைக்கு பட்டாபிஷேகம் பண்ணலாம்னு தீர்மானம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சுவாமி பார்த்து சொன்ன உடனே சுவாமி என்ன பண்ணார்? மௌனமாக பேசாமல் கை கூப்பின்னு இருந்துட்டு பதில் பேசவே கூடாது. ஓஹோ அப்படியான்னு கேட்கவும் கூடாது. அசடாக இருந்தால் நானே நினைச்சேன் அப்படின்னு ஆரம்பிக்கும். பேசாமல் இருந்தார் சுவாமி, மௌனமாக அங்கீகாரம். என்ன பெரியவாளாக பார்த்து என்ன பண்ணினாலும் அதை அங்கீகரிச்சுன்னு பேசாமல் இருக்கணும். கல்யாணம் பண்ணலாம் அப்பா, உனக்கு கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், அதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு அதெல்லாம் என்னால் இப்போ கல்யாணம் பண்ணிக்க முடியாது, இப்படிலாம் பேசக்கூடாது. பெரியவா எவ்வளோ கவலைப்படுவா விஷயத்தில், எவ்வளோ கவலைப்பட்டு தானே ஒன்றும் பண்ணுவா. அதனால் பெரியவா ஒன்று சொன்னான்னு வச்சுக்கோங்க, நெகட்டிவாக பேசவே கூடாது. சில பேர் பிரகிருதியே அப்படி, கடைசியில் சொன்னதை தான் கேட்க போகிறான். ஆனால் அந்த பேசினா உடனே மங்களமாக பேசக்கூடாது. இதுதான் அவனுக்கு விரதமே. நல்லதாக பேசக்கூடாது, நெகட்டிவாகவே பேசுறது. பெரியவா சொன்னால் பேசாமல் அங்கீகரிச்சுக்கணும். ஏதாவது அபிப்பிராய பேதம் இருந்தால் அப்புறமா கூப்பிட்டு சொல்லணும், கிளியர் பண்ணிக்கணும். அதனால சம்பிரதாயம் என்னன்னா, பெரியவா ஒரு விஷயம் சொன்னால் எதிர்க்கவே கூடாது. ததாஸ்துன்னு பேசாமல் இருக்கணும். இஷ்டமாக இருந்தால் பேசாமல் இருந்துடுவோம். அபிப்பிராயம் ஏதும் இருந்தால் அப்புறம் சொல்லணும். ரிக்வஸ்டாக தான் பேசலாம். சுவாமி இதெல்லாம் காமிக்கிறார். சுவாமி தசரதன் சொன்ன உடனே பேசாமல் கையை குப்பின்னு தலையை குனிஞ்சுன்னு இருந்துட்டார். பார்த்தா நான் தசரதன் வெச்சகன் வாங்காம லட்சம் பேர் பார்க்குறா சுவாமியை. இத்தனை பேர் பார்க்குறாளே, கண் வச்சுட்டா என்ன பண்ணுறதுங்கிற கவலை. நீ கிளம்பி போனுட்டார். எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா, நீ கிளம்பி போ, அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு அனுப்பிச்சு விட்டு உடனே பார்த்தார். பட்டாபிஷேக ஏற்பாடு பண்ணுங்கோன்னு எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கிளம்பி விட்டார் ராஜா. அரண்மனைக்கு போயிட்டு திருப்பி ராமனை கூப்பிட்டு அனுப்பிச்சார். தனியாக ஏகாந்தமாக சுவாமியை கூப்பிட்டு அனுப்புகிறார். திருப்பி ராமர் வந்தார். வந்தால் என்ன பண்ணார்? திருப்பி நமஸ்காரம் பண்ணார். இப்போ தானே பார்த்துருக்காரு, இப்போ தானே நமஸ்காரம் பண்ணார். இப்போ ரெண்டாம் தடவை கூப்பிட்ட உடனே திருப்பி ஒரு நமஸ்காரம் அபிவாதி சொன்னார். இப்போ பார்க்குறார், தசரதன் அழ ஆரம்பிச்சுட்டார். இதுலேருந்து ஆரம்பம். அதனால தான் இதுக்கு முதல்ல அவ்வளவு ஆனந்தத்தை கொடுத்தார். இப்போ பட்டாபிஷேகம் நடக்க போகிறதுன்னு தான் நினச்சிட்டு இருக்காரு தசரதன். இருந்தாலும் அழுக. அப்பா ஏன் தாபப்படுறேங்கிறார் சுவாமி. ராமவிருத்தோஸ்மி, அப்பா நான் ரொம்ப வயசானவன்டாங்கிறார். எவ்வளோ வயசுன்னா 60,000 வயசாம். சில பேருக்கு இந்த கிழத்தனம் என்னாகும்? பால்யத்திலேயே வந்துடும். அதுபோல இல்லைன்னா தீர்காயுகு, வயசாகி தீர்காயுசாக இருந்திருக்கு. சில பேர் வயசாயிடும், ரொம்ப நாள் ஜீவிச்சிருப்பான், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் திண்டாட்டின்னு இருப்பான். 100 வயசு இருந்து என்ன பிரயோஜனங்கிற. இங்கே ஒருத்தர் இருந்தார் சீதாபதின்னு. அவர் ஒரு சந்தர்ப்பம் ஏதோ ஒரு பதார்த்தம் ஜிலேபியோ ஏதோ, நான் 8 வருஷமாக அதை சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டேன்னார் அவர். ஒரு வஸ்துவை அவர்கிட்ட கொடுத்த உடனே நான் 8 வருஷமாக ஆசைப்படுறேன்னார். 8 வருஷமாக ஆசைப்பட்டிருக்கார், அவருக்கு கிடைக்கல. இது அவருக்கு அவர் தோட்டம் சொல்கிறதுக்காக சொல்லலை. இப்போ இது மாதிரி ஒரு சின்ன ஆசையை கூட பூர்த்தி பண்ணி வச்சுக்க முடியாமல் 100 வயசு இருந்தால் என்ன பிரயோஜனங்கிறேன். 100 வயசு ஏதோ சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் திண்டாடின்னு கிழக்கையும் மேற்கையும் பார்த்துன்னு இப்படி இருந்தால் என்ன பிரயோஜனம்? நான் தீர்காயுசாக இருந்தேன், என்னென்ன ஆசைப்பட்டேனோ அத்தனையும் அனுபவித்தேன். புக்தா போகா மயேப்சிதா, சக்கரவர்த்தியாக இருந்தேன். என்னென்ன விருப்பப்பட்டேனோ அத்தனை புக்தாகா போகா எல்லாத்தையும் அனுபவித்தேன். நன்னா 100 வயசு ஆயுசோடு இருக்கிறது, கண்டத்துங்கிறது, ஊரை சுற்றுறது, இது மாதிரியே இருந்துட்டா என்ன பிரயோஜனம்? அது மாதிரி நினைச்சத்தை அனுபவிச்சுண்டு இஷ்டப்பட்டதை அனுபவிச்சுன்னு சௌக்கியமாக இருந்தேங்கிறதுக்கு மாத்திரம் சொல்லலை. அன்னவத்பிக் கிருதுசதை, நிறையா தர்மம் பண்ணினேன் இத்தனை வயசுல, நிறையா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான யாகங்கள் பண்ணியிருக்கேன். கிருதுசதைகி அன்னவத்பிகி, மலமலையா சாதத்தை வடித்து குமிச்சு அன்னதானம் பண்ணியிருக்கேன், யாகங்கள் பண்ணியிருக்கேன். ததேஷ்டம் பூரி, யார் எது கேட்டாலும் கொடுத்தேன், அள்ளி அள்ளி கொடுத்துருக்கேன். இத்தனை வயசுல அவ்வளவு கொடுத்துருக்கேன். இவ்வளவு உள்ள எனக்கு ஒரே ஒரு குறை. என்ன குறைன்னா புத்திரபாகியம் இல்லைங்கிற குறை, குழந்தை இல்லைங்கிற குறை. இவ்வளவு சௌக்கியமாக இருக்கிற நமக்கு இந்த ஒரு தாபம் இருக்கே அப்படின்னு நினச்சிண்டு வருத்தப்பட்டு இருந்த காலத்தில் 60,000 வருஷம் கழிச்சு ஜாதமிஷ்டமபத்தியம்மே, எனக்கு ஒரு புள்ள பிறந்த நீ. இந்த ஒரு குறை தான் இருந்தது எனக்கு, புள்ள இல்லைங்கிற குறை, அதையும் நீ தான் நீக்கின. என்ன தெரியும்? தொமத்திய அனுபமம் அபத்தியம், உதாகரணம் சொல்ல முடியாத புள்ளைன்னார். ராமன் மாதிரி ஒரு புள்ள உண்டுன்னு சொல்லவே முடியாதான். துவமத்ய அனுபமம் புவி, அப்படி ஒரு புள்ள எனக்கு கிடைச்ச. நான் நினைச்சதெல்லாம் நடந்துடுத்து. கொஞ்சம் வருத்தப்பட்டாலும் நினைச்சதெல்லாம் நடந்துடுத்து. ஆனால் என் மனசில் இன்னும் ஒன்னே ஒன்று வருத்தம், ஒரே ஒரு காரியம் இருக்கு மிச்சம். நான் நினச்சது அது நடந்தாதான் எனக்கு பூர்ண சந்தோஷம் வரும். என்ன அப்படின்னா, நகிஞ்சின் மம கர்த்தவ்யம் தவான்யத்ராபி, ஒரு குறை கிடையாது எனக்கு, எல்லா குறையும் நீங்கி புக்த போகனாக புத்திரபாகியங்கள் அடைஞ்சி மாட்டு பெண்களோட கூட பிள்ளைகளோட கூட சௌக்கியமாக இருக்கிற எனக்கு ஒரே ஒரு காரியம் பாக்கி, உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணணுங்கிறது.
न किञ्चिन्मम कर्तव्यं तवान्यद्राभिशेषणात्।
ஒன்று பட்டாபிஷேகம் தவிர பாக்கி எல்லாம் நினச்சது நடந்துடுது. அம்மா அப்பா அதான் ஏற்பாடு பண்ணிவிட்டேலே, நாளைக்கு பட்டாபிஷேகம் சொல்லிவிட்டேலே, இன்னைக்கு ஏன் வருத்தப்படுறேன்? சொல்லிட்டேன், அது நடக்கணுமே. இவ்வளவு ஏற்பாடு பண்ண உங்களுக்கு என்ன சந்தேகம்? நடக்காதுன்னு ஏன் நீங்கள் நினைக்கிறீங்க? அதான் சித்தம் பண்ணியாச்சேன்னா. உடனே தசரத சக்கரவர்த்தி அழுதுண்டே சொல்றார், அப்பா என் உள் மனசு சொல்றதெல்லாம் நடக்காதுன்னு. ஏன்னா அபிச்சாத்யா சுபான் ராமா ஸ்வப்னே பஷ்யாமி தாருண, நாம காணக்கூடிய கனவுகளுக்கு பலனுண்டு.
दारुणान्
பிரமாண ராமாயணமே. நான் கெட்ட கனவு கண்டேங்கிறார் அவர். அபிஜாத்யா சுபான் ராமா ஸ்வப்னே பஷ்யாமி தாருணானே அவஷ்டப்த ச அவஷ்டப்தஞ்ச மே ராமா நக்ஷத்ரம் தாருணைர்கிரகைஹி ஆவேதயந்தி தெய்வஜ்ஞாஹ சூர்யாங்காரக ராகுபிஹி.
रामा दारुणान् डब्धं राम नक्षत्रं दारुणैर्गृहैः सूर्याङ्गारकरागुभिः।
சூரியன், அங்காரகன், செவ்வாய், ராகு மூணு பேரும் சேர்றா. ஜோதிஷ சாஸ்திர ரீதியாகவும் இப்ப ட்ரபிளான நேரம். போராதத்துக்கு ஒரு கெட்ட கனவு கண்டேன். இந்த கனவு பலிக்குமா? எப்ப பலிக்கும்னா கார்த்தால பஞ்ச பஞ்ச உழற்காலங்கிற பாருங்க, அதுக்கு முன்னாடி காணணும். 3 மணிக்கு. பஞ்ச பஞ்ச உழற்காலம்னா என்னன்னா 4 மணின்னு அர்த்தம். கார்த்தால 4 மணி. பஞ்ச பஞ்சன்னா என்ன? 5ன்னா பஞ்சன்னா 5, பஞ்ச பஞ்சன்னா ஐயஞ்சு 25, 25 நாழிகை. சாயங்காலம் 6 மணிலேருந்து 25 நாழிகை பார்த்தேன்னா 10 மணி நேரம். இந்த 10 மணி நேரம்ங்கிறது கார்த்தால 4 மணிக்கு எழுந்துக்கணுமா? எல்லாரும் எழுந்துக்க வேண்டி பிராம முகூர்த்தங்கிறாலும் பஞ்ச பஞ்ச உழற்காலத்தில் எழுந்துட்டான்னா என்ன அர்த்தம்னா, இதோ 5 5ன்னு சொல்கிறாள், இது வேறு என்னன்னு தெரியாது. கார்த்தால 4 மணின்னு அர்த்தம். எல்லாருமே எழுந்துக்கணும் 4 மணிக்கு. கனவு எப்போ பண்ண கண்டா பலிக்கும்னா 2 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே பார்க்கணும். 2லேருந்து 3 அப்போ பார்க்குற கனவு பலிக்கும். அந்த கனவு எப்படின்னு விடிய கார்த்தால வேலையில் பார்க்கணும். அதுவும் எப்படின்னா அது நல்ல கனவு கெட்ட கனவு ரெண்டும் வரும்.
அது எது மாதிரி இருந்தால் பலிக்கும்னா, ராத்திரி பாத்ரூம் போயிட்டு கை காலை அலம்பிண்டு நீ பவித்திரமாக படுத்துட்டு இருந்தால் தான் பலிக்கும். நீ பாத்ரூம் போயிட்டு கால் அலம்பாமல் படுத்துட்டேன்னா நல்லா கனவு கண்டாலும் அது அஸ்மாச்சமேதா பலிக்காது. கால் அலம்பின்னு இருக்கணும், ராத்திரி சுத்தமாக இருந்திருக்கணும். சில பேருக்கு பயம் கெட்ட கெட்ட கனவாக வந்துட்டே இருக்கும். ராத்திரி படுத்துனாலே கெட்ட கனவு வரும். அதுக்கு காரணம் என்னன்னா ராத்திரி பாத்ரூம் போக மாட்டேங்கிறான், அதான் காரணம். மூத்திர கோஷத்தில் மூத்திரம் சேர்ந்ததுன்னா கெட்ட கனவு வந்துட்டே இருக்கும். அதனால அதை கிளியர் பண்ணிடணும், அப்போ தான் கனவு கெட்ட கனவு வராது. இது மாதிரி அந்த கனவு வர்றதுக்கு முன்னாடி நம்ம கேரக்டர் கரெக்டாக இருக்கணும். கொஞ்சம் கை கால் அலமிண்டி சுத்தமாக இருந்துடுத்துன்னா அந்த கனவு பலிக்கும். அதை பலிக்குங்கிறது ஏதோ சாஸ்திரம் பெரியவாள்லாம் சொல்கிறாங்கிறது விஷயம் இல்லை, ராமாயணம் சொல்கிறது. ஒரு கெட்ட கனவு கண்டேன், இந்த கனவோட பலன் என்ன தெரியுமோ? இந்த கிரகங்களுடைய சேர்க்கை, இந்த கனவு, இதெல்லாம் இதனுடைய பலன்களெல்லாம் சொல்லும் பொழுது ராஜாகி மிருத்யுமா, ராஜா மரணத்தை அடைவான், ராஜா காலமாயிடுவான்.
आप्नोति
அல்லது கோராம் வா பதமிச்சதி மிருச்சதி, அல்லது மரணத்துக்கு சமமான கஷ்டத்தை அடைவான், ஆபத்தை அடைவான் அப்படின்னு ஜோதிஷ சாஸ்திரம் தெரிஞ்ச தெய்வஜ்ஞா ஜோசியாள்லாம் சொல்றா.
घोरां वा पदमृ
அதனால எனக்கு பயமா இருக்கு ராமா. அதுவும் இல்லாமல் இந்த பட்டாபிஷேகம் நாளைக்கு நடந்துடணும். ஏன் நடக்கணும் தெரியுமோ? பரதன் வர்றதுக்குள்ள நடக்கணும். விப்ரோஷிதச்ச பரத.
प्रोषितश्च भरतः
ஏன்னா கெட்ட காலம் வந்தாதான் தப்பு தப்பாக யோஜனை பண்ண தோணும். சில பேர் தப்பு தப்பாகவே யோஜனை பண்ணுற மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னா கெட்ட காலம். இந்த தசரதனுக்கு இப்படி ஏன் தோணினது? பரதன் வந்து தான் பட்டாபிஷேகம்னு பிளான் பண்ணியிருந்தாருன்னா இந்த பட்டாபிஷேகம் வெச்ச லக்னத்தில் நடக்கும். பரதாழ்வார் பார்த்துட்டு இருப்பார். இவனுக்கு உள்ள ஒரு பயம், பரதன் எங்கேயாவது தடுத்து நிறுத்திட போறானோன்னு பரதன் வரத்துக்கு முன்னாடி பட்டாபிஷேகம். விப்ரோஷிதச்ச பரதா யாவதேவ புராதி.
यावदेव पुराजितः।
சுவாமி அப்பா, நீங்கள் பரதனை தப்பாக நினைக்காதீங்கப்பாங்கிறார். பரதனை தப்பாக நினைக்கக்கூடாதுன்னு சுவாமியினுடைய அபிப்பிராயம். இதை தசரதன்ட்ட சொல்லும்போது சொல்றார் தசரதன், கின்னு சித்தம் மனுஷ ராமா, நீ 12 வயசு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள குழந்தை பரதனை மனசில் வச்சுன்னு சொல்கிற. இப்போ 24 வயசு பரதனுக்கு, லௌகீகம் தெரிஞ்சவன், போரும் போராதத்துக்கு தாத்தாவாத்தில் மாமா மாதுல கிரகத்தில் இருந்துட்டு வந்திருக்கான். இந்த மாதாமக கிரகத்துக்கு போயிட்டு வந்தாலே கொஞ்சம் வித்தியாசம் வரும். அது வேணன் அப்படி தான் இருந்தான். இங்கே தசரத சக்கரவர்த்தி சொல்கிறார், நீ எல்லாம் கதை கேட்குறவ எல்லாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, இவர் சொல்கிறத சொல்கிறேன். அவன் அங்கே ஏன்னா அந்த அந்த ஒரு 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 சுமார் ஃபேமிலி இது. கைகையை பற்றி சொல்லும்போது அவள் அம்மாவை சொல்கிறார். இவ்வளோ துஷ்டியாக இருந்தாலே கைகைன்னா அவள் அம்மாவுக்காக இவ பெட்டர்ன்னு. கைகை அம்மாவுக்காக கைகை தேவலாமா? இப்போ பரதன் எங்கே போயிட்டு வரான்னா அவள் அம்மாவாத்துக்கு தான் போயிட்டு வரான். போகிறாத்துக்கு மாமா வேற இருக்கான் யுதாஜித்து. இவன் எப்படி திரும்பி வந்திருக்கான்னு என்னமாடா தெரியும்? கின்னு சித்தம் மனுஷா, பழைய பரதனா வந்திருக்கானா இல்லை அந்த ஒரு சம்ஸ்கார பலத்தில் வரப்போறானா?
மனுஷ்யானாம்
மனசு எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அனித்யமிதி மே மதிகி.
விமதிஹி
அதனால சொல்ல முடியாதுப்பா மனசு எப்படி இருக்கும்னு. அதனால எனக்கு இப்போ கவலைப்படுறேன். அப்பா கவலைப்படாதீங்கோ, எல்லாம் வச்சபடி நடக்கும்னு அப்பாவை சமாதானப்படுத்திட்டு நேராக அம்மாட்ட போகிறேன். அம்மா கௌசல்யை பார்க்க போனால் எப்படி இருக்கா கௌசல்யன்னா, புராணங்கள்லாம் எதை காமிக்கிறது, ராமாயணங்கள்லாம் குடும்பத்தில் உள்ளவாள்லாம் அப்படி இருக்கணுமா?
தத்
எப்படி இருக்கணும்னா பார்க்க போனால் அங்கே அவள் வந்து சீட்டு விளையாடிட்டு இருந்தா, அதை பண்ணி இது பொம்மநாட்டிகளுக்கு நிறையா இதெல்லாம் இருக்கே. இப்போ நமஸ்காரம் பண்ணணும்னு தோணும், அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணணும், அப்பாவுக்கு நமஸ்காரம் பண்ணணும்னு சாஸ்திரம். இவ நமஸ்காரம் பண்ணுற மாதிரி அவள் இருக்கணுமா வேண்டாமா? அவள் இருந்தால் தானே பண்ணுவா. இங்கே கௌசல்யை பார்க்கறதுக்கு சுவாமி போகிறார். கௌசல்யா எப்படி இருக்கான்னார், ரங்கநாதனுடைய சரணத்தை பிடிச்சுன்னு தொங்கறாளாம் அவன். அவருக்கு பார்த்தா ஒரு நமஸ்காரம் பண்ணணும்னா போரும்னு தோணுமோ? மாதரம் க்ஷௌமவாசினி, சக்கரவர்த்திக்கு வாக்கப்பட்டு பட்டமகிழியாயிருந்து ரங்கநாதனே கதின்னு இருக்கா. அப்படி இருக்கிற தாயார் வாக்யதாம் தேவதாகாரே, ரங்கநாதனுடைய சரணத்தை பிடிச்சிண்டு ஆயாச்சதீம் ஸ்ரீயம் அப்படியே கெஞ்சறாளாம், என் பிள்ளைய க்ஷேமமாவை, என் பிள்ளைய சௌக்கியமாவைன்னு ரங்கநாதன்ட்ட கெஞ்சற அம்மாவை ததர்ஷா பார்க்கிறார்.
தேவதாகாரே ததர்ஷ ஸ்ரீயம்
நாம் பக்கத்தில் இல்லாத பொழுதே நமக்காக இப்படி நம்முடைய க்ஷேமத்துக்கு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுற அம்மாவுக்கு நாம் என்ன பதில் பண்ண முடியும் அப்படின்னு சுவாமி கண்ணில் கண்ணீர் வந்து கொடுத்தோம். உடனே அம்மா போய் நமஸ்காரம் பண்ணுறா. அம்மா எப்படி இருக்கான்னு கெஞ்சிவிட்டு பிராணாயாமேன புருஷம் தியாயமானா ஜனார்தன்.
ध्यायमाना जनार्दनम
ஸ்திரீகளுக்கு பிராணாயாமம் கிடையாதுன்னு சொல்கிறாளோன்னு சில பேர் சொல்கிறா. ஸ்திரீகளுக்கு பிராணாயாமம்லாம் கிடையாது, விதிக்கல்லேன்னு. ராமாயணம் தான் பிரமாணம். கௌசல்யாதேவி பிராணாயாம பலத்தினால ரங்கநாதனை தியானம் பண்ணினாள். அதனால ஸ்திரீகளுக்கும் பிராணாயாமம் உண்டுங்கிறார் இவர். பிராணாயாமேன புருஷம் தியாயமானா ஜனார்தனம்.
புருஷம் ध्यायमाना जनार्दनम
பகவானை தியானம் பண்ணிட்டு இருக்கா ரங்கநாதனை. போய் சுவாமி நமஸ்காரம் பண்ணினார். எழுந்து நின்னார் ராமர். அம்மாவை பார்த்து கையை கூப்பின்னு சொல்கிறார், அம்மா அப்பா எனக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கார்.
என்னடா உத்தரவு ராமான்னார். நாளையிலேந்து இந்த அயோத்தியில் உள்ள இருக்கிறவா யாருடைய கண்கள்லேருந்தும் கண்ணீர் வராமல் அவளை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்னு எங்கள் அப்பா எனக்கு உத்தரவு போட்டு. அம்ப பித்ரா நியுக்தோஸ்மி பிரஜாபாலன கர்மணி பவிதாஸ்வோபிஷேகோ மே யதா மே சாசனம் பிதுகு.
प्राणियुक्तोऽस्मि प्रजापालनकर्मणि
எங்கள் அப்பா எனக்கு இப்படி உத்தரவு போட்டிருக்கார், எனக்கு பட்டாபிஷேகம் நாளைக்கு பட்டாபிஷேகம் பண்ண போகிறார்னு சொல்லலையாம். சுவாமிக்கு அதுவே லஜ்ஜையாக இருக்கா. அது மாதிரி எனக்கு பட்டாபிஷேகம்னு சொல்கிறதுக்கே வெட்கப்படுறார் சுவாமி. அப்பா இப்படி உத்தரவு பண்ணினார். நான் உடனே அப்பா கௌசல்ய சொல்கிறா, அப்பா நான் இத்தனை வருஷமாக ரங்கநாதனை ஆராதனம் பண்ணினது வீண் போகலைங்கிற. நாம் எந்த காரியம் பகவத் பக்தி பண்ணினாலும் அது வீண் போகும்போது என்னைக்கும் இன்னைக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறோம், கொடுத்துரும். அது அமோகம் பதமே க்ஷாந்தம் புருஷே புஷ்கரே க்ஷணே.
बतमे क्षान्तं पुरुषे पुष्करे क्षणे येयमिक्ष्वा
நான் எவ்வளவு பொறுமையாக ஆராதனை பண்ணேன் ரங்கநாதரை, அப்படி ஆராதனம் பண்ணினது இன்னைக்கு வீணாவே போகலடா.
ये
இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா ஏ எம் இக்ஷ்வாகு ராஜ்யஸ்ரீ புத்திரஸ்வாம் சம்ஸ்ரே.
विक्ष्वाकुराज्यश्रीः पुत्रत्व संश्रयिष्यति।
அந்த இக்ஷ்வாகு ராஜ்யஸ்ரீ ஏ ராமா உன்னை கெட்டியமாக பிடிச்சுன்னுட்டாங்கிறார். சம்ஸ்ரே அது பிடிச்சுன்னு எடுத்து உடனே அகாமயத மேதினி வால்மீகி சொல்றார், பூமி ஆசைப்பட்டாள்னாரணும். அதை தான் சொல்றார் இங்கே வால்மீகியும். ஏனத் கல்யாணே பத நட்சத்ரே மயி ஜாதோசி புத்திரகா ஏனத்வயா தசரதா குணைராராதிதம்.
क्षत्रे मयि जातोऽसि पुत्रका येन त्वया दशरथः गुणैराराधितः पिता।
நல்ல காலத்தில் எனக்கு நீ பிள்ளையா பிறந்தையா 60,000 வருஷம் புத்திரபாக்கியம் இல்லாத எனக்கு இப்படி ஒரு சத்புத்திரன் நீ கிடைச்சையே ரங்கநாதருடைய கிருபையினால் நான் அவனை ஆராதனை பண்ணினது வீண் போகலடா ராமா, உனக்கு அப்பா பட்டாபிஷேகம் பண்ணுறார், எனக்கு பரம சந்தோஷம்னு சொல்லி உடனே கௌசல்யாதேவி என்ன பண்ணா, நான் எல்லாரையும் கூப்பிட்டு பிராமணரெல்லாம் வர சொல்லி தோரணம் கட்டி பந்தல் போட்டு கோலம் போட்டு எதேட்டமாக தானம் பண்ண ஆரம்பிச்சுட்டாளாம். குழந்தை சௌக்கியமாக இருக்கணும்னு. இப்போ பட்டாபிஷேக பிரயத்தனம் வரையில் இப்போ மேலே நாளைக்கு ஜானகீகாந்தஸ்மரணம்.
जय जय राम राम.
சத்குருஸ்வாமினஹ ஆஞ்சநேயஸ்வாமினஹ.
जय जय.